வணக்கம் மேடம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் முதல் நாள் பிரச்சாரத்துல மத்திய அரசு குறித்து மாநில அரசு குறித்தும் பேசியிருந்தாரு. இந்த பேச்சு எப்படி நீங்க பாக்குறீங்க? எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு மேடம்?
வணக்கம். இன்னைக்கு எல்லாருமே வந்து விஜய் பிரச்சாரம், முதல் கன்னி பிரச்சாரத்தை பத்தி பெரும் அளவா அதுலதான் வந்து முக்கிய கவனத்தை செலுத்திக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க தமிழக ஊடகங்களை பொறுத்த வரைக்கும். முக்கியமா உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னாக்க, மக்கள் அலைமோதி வராங்க. இவங்க 10:30 மணிக்கு வந்துடுறாங்கிறாங்க திருச்சியில. அவங்க கொடுத்தது 1 மணி நேரம் தான் வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்க காவல்துறையில. ஆனால் இவர்கள் அங்க வந்து சேருவதற்கே வந்து 8 மணி நேரமா ஆகிவிட்டது. அது வரைக்கும் தொடர்ந்து நேரலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்போ அப்படியே வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சினிமா ஷோ, கூட்டம் வந்து ஃபுல்லாக வர வரைக்கும் மார்னிங் ப்ரீமியர் ஷோ, அந்த ஷோ இந்த ஷோலாம் பண்றாங்க. அந்த மாதிரி சினிமா துறை ஸ்டைலில் பாணியில இவர் கொண்டு வந்து மக்களை வந்து நிற்கிறாங்க, மயக்கடிச்சு விடுறாங்க, அவங்களுக்கான நீர் சத்து குறைவு ஏற்படுகிறது, இப்படி பல திட்டங்கள். ஆனால் இவர் பேசிய சரத்து என்ன, மக்களுக்காக என்ன செய்ய போறேன், அந்தந்த இதுல பத்தி இவர் என்ன பேசினார், அரசியல் பேச்சு என்ன பேசினாங்கிறத பார்க்கணும். மக்கள் துன்பம் அடைந்தது ஒரு பக்கம், ஆனால் இவர் பேசியது ஒன்றும் ஒரு லிஸ்ட்டை எழுதிட்டு செய்வீர்களான்னு அவருடைய சுய பாணியில பேசல. நல்லா பாருங்க, அதுலயும் காப்பி என்ன, அண்ணா அவர்களையும் திரு புரட்சி தலைவர் திரு ராமச்சந்திரன் அவர்களையும் புகைப்படங்களை வச்சுக்கிட்டு அடுத்தது பேசுறது ஜெயலலிதா அவர்களுடைய பாணியில. மேடம் ஜெயலலிதா அவர்கள் அவருடைய பிரச்சாரத்துல நீங்கள் செய்வீர்களா, மன்னிப்பீர்களா, விடுவீர்களா, ஒரு மாற்றம் செய்வீர்களான்னு கேட்பாங்க. உடனே அங்கேருந்து குரல் செய்வோம் அம்மா செய்வோம் அம்மான்னு வரும். உங்களை ஏமாற்றி விட்டார்களா? ஆமா அம்மா ஏமாற்றி விட்டார்கள். இது வந்து அவங்களுடைய அதை திருடி இங்க பேசுறாரு. ஸோ சுயமா எதுவுமே செய்யல ஒரு அரசியல் தலைவரா, அவருக்குன்னு ஒரு பாணியை அமைச்சிக்கவே இல்லை. அதுல என்ன, ரெண்டே தான், ஆளுங்கட்சிகளை எதிர்மறை கொள்வது, அதுதான் வந்து அரசியல், அதுதான் தேர்தல் களம் சொல்லி பண்றாரு. அது மத்தியில இருக்கிறது பாஜக ஆட்சி, அது பாசிச எதிர்ப்பு. மாநிலத்தில் இருக்கிறது திமுக, அவங்களுக்கு வந்து கொடுங்கோல் ஆட்சி, வாரிசு அரசியல், கொள்ளை ஆட்சி அப்படின்னு அது ஒரு அஜெண்டா. இந்த ரெண்டு அஜெண்டா இதை பேப்பர்ல எழுதி வச்சுக்கிட்டு வரிசையா படிக்கிறாரு. நீட்டு ரத்து என்னாச்சு, இது என்னாச்சு, மாநில கொள்கை என்னாச்சு, அப்படி 1 2 3 படிக்கிறாரு. நீட்டு கொள்கையை பத்தி முதல்ல சொல்ல வேண்டியது, இதுல பாஜகவை பாசிச அரசு ஒண்ணும் சொல்ல, நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸ் அரசு அல்ல. அது கூட பேசிக் புரியாம அவர் பேசுறாரு. காங்கிரஸ் அரசு கொண்டு வந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் இது இன்னும் பார்க்க போனா நீட்டு இருக்கணும் அவசியம் சொல்லுது. மூத்த தலைவராகிய முன்னாள் உள்துறை அமைச்சரும் நிதியமைச்சருமாகிய காங்கிரஸ் நிதியமைச்சராகிய திரு ப சிதம்பரத்தின் மனைவி அவர்கள் மூத்த வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்தில் போய் நீட்டு கொண்டே வந்து ஆகணும், ஏழை மக்களுக்கு மருத்துவ கல்வி போய் சேரணும், கண்டே ஆகணும்னு சொல்லி வாதிட்டு நீட்டுக்கு ஆதரவாக பேசினார். அந்த மாதிரி பேசிதான் அந்த சட்ட உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு வழிகாட்டுதலின் பேர்ல அந்த மத்திய அரசானது அதை இயற்றி சட்டமாக கொண்டு வந்து அது நடக்கிறது. ஸோ இந்த புரிதல் இல்லாம நீட்டை எப்படி ரத்து பண்ண முடியும்? உச்ச நீதிமன்றத்துடைய ஆணையை ரத்து பண்ண முடியுமா? ஒரு ஆர்டினரி ஒரு அரசியல்வாதிகளோ சாதாரண மக்களோ பண்ண முடியுமா? இந்த புரிதல் இல்லையா? இவர் என்ன பண்ணணும்? உடனே அதுக்கு ஒரு சீராய்வு மனு வந்து உச்ச நீதிமன்றத்தை தாக்கல் செய்து இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி போராடணும். அந்த மாதிரி எந்த வார்த்தையும் சொல்லலை. இதுதான் நீட்டை வந்து எதுக்குறாங்கிறது மத்திய அரசு தாக்குற விதம். ரெண்டாவது சொல்றது, மத்திய அரசு திருச்சியில என்ன பண்ணணும்? திருச்சி தொகுதியை பத்தி பேசுறச்ச மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் அத்தனையும் செயலாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. போஷன் அபியான், ரேஷன் கடையில அரிசி, அதாவது வந்து கரீப் கல்யாண், அது மாதிரி ஹிந்தியில சொன்னா புரியாது. ரேஷன்ல இலவச அரிசி யாரு அந்தோதையா இருக்கு அவங்களுக்கெல்லாம் 30 கிலோ. அப்புறம் வந்து போஷன் அபியான் சத்து உணவு யாரு கர்ப்பிணி பெண்களுக்கு, அப்புறம் வந்து குழந்தைகள் மழலை குழந்தைகளுக்கு அந்த ஸ்கூல்ல, அதுக்கப்புறம் மகளிர் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு 12 லட்சமான, முக்கியமாக நடுத்தர சேலரி கிளாஸ், அதாவது சம்பாதிக்கும் நடுநிலையில் இருக்கிற நடுத்தரருக்கு 12 லட்சம் வரைக்கும் இன்கம் வருமான வரியாக குறைக்கப்பட்டுள்ளது. இது திருச்சியில இருக்கிற மக்களுக்கும் பொருந்தும். திருச்சியில இருக்கிற மக்களுக்கு மத்திய அரசு தான் செஞ்சிருக்கு. முக்கியமாக மற்ற திருச்சியில இருக்கிற மக்களாகட்டும், பெரம்பலூர் அரியலூர் தொகுதியில இருக்கிற மக்களாகட்டும், அத்தனை பேருக்கும் இந்தியா முழுவதும் செய்தான வரி வரிய GST கூட்டு வரியை குறைச்சிருக்காங்க. செய்யலையா மத்திய அரசு? பாசிச அரசு என்ன செய்யறங்கிற, ஏன் இது தெரியாது அவருக்கு? அவருக்கு தெரியாது வரி வைப்பு. இவர் இன்கம் டாக்ஸ் எல்லாம் என்னைக்காவது எத்தனை தாக்கல் செஞ்சாரு, எத்தனை இவர் வருமானம், நான் வருமானத்தை விட்டுட்டு பெரிய இடத்துல இருந்து கீழே இறங்கியிருக்கேன், பெரிய இடத்துல இருந்து கீழே இறங்க சொல்லி யார் தாக்கல், நீங்களா இறங்கி சேவை செய்ய வந்திருக்கேன். சேவை செய்யணும்னா முதல்ல வரியை ஒழுங்கா கட்டணும், வருமான வரியை ஒழுங்கா கட்டியிருக்கேன் அப்படின்னு தாக்கல் செய்யணும். இவர் எங்க கட்டிருக்க போறாரு? காரை விற்கிறாரு. எங்காவது வாங்குறாரு? பாண்டிச்சேரி மாநிலத்துல வாங்கி உயர்வினைந்த காரை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வராரு. அப்ப இதுதான் இந்த கூட்டு வரி நான் சொன்னது. அப்ப பாண்டிச்சேரியில ஒரு வரியும், தமிழகத்துல ஒரு வரியும், இடைவெளியில ஒரு வரியும், 3 வரி கட்ட வேண்டியதா இருந்தது. அது எல்லாத்தையும் இணைச்சு ஒரே வரியா மாத்திட்டாங்க, ஒரே வரியா மாத்திட்டாங்க மத்திய அரசு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதனால அந்த வரி ஏய்ப்பு பண்ணதுனால சுங்கத்துறை அவர் மேல வழக்கு தொடுத்தது. அதை அங்க சுங்கத்துறைக்கு எதிராக இவர் வழக்கு தொடுத்து நான் கட்ட முடியாதுன்னு சொன்னாரு. இவரு வரி ஏய்ப்பு செய்கிற ஒருவர் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதை இந்த இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் எவ்வளவு இவர் வந்து வருமான வரியை ஒழுங்காக தாக்கல் செய்திருந்தால் அந்த வரியை கொண்டு உங்களுடைய கல்வித்தொகை, கல்வி கட்டட அமைப்பு, உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் பெருகி இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து வெயில்ல நிக்கிறீங்க. இவர் எவ்வளவு 150 கோடி எல்லாம் வாங்கினேன் நான் விட்டுட்டு வந்தேங்கிறாரு. அப்ப எத்தனை படங்கள் நடிச்சிருப்பாங்க? அந்த 150 கோடிக்கு எத்தனை வரி கட்டிருக்கணும்? ஏன்னா கரெக்டா செஞ்சாரா? ஒழுங்கா சம்பளத்தை வந்து மத்திய அரசுக்கு தெரிவிச்சாரா நிதி அமைச்சகத்துக்கு? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா அந்த விஜய் அவர்கள்? இதை விடுத்து இவர் பாசிச பாஜக சொல்லி கேட்கிறாரு. பாசிச பாஜகவை ஏமாற்றிய இவர் வரி ஏய்ப்பு செய்த இவருக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படிங்கிற தொகுதியில் இருக்கிற மக்கள் முதல்ல கேளுங்க. ஏன்னா தொகுதி மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல. இப்ப சொன்ன திட்டங்கள்லாம் மத்திய அரசு தான். ஏன் திருச்சியில BHEL, Bharat heavy electricals, அது யாருடைய மசால திட்டம்? மத்திய அரசினுடைய தொழிற்சாலை உற்பத்தி செய்கிறது, தளவாடங்கள் செய்கிறாங்க, இராணுவ தளவாடங்கள் இருக்கு. இதெல்லாம் திருச்சி மக்களுக்கு செய்யலையா மத்திய அரசு? திருச்சி தொகுதி மக்களுக்கு இதை பத்தி ஏன் மறைச்சு பேசுறாரு? அங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும், இந்த சிறுவா இருக்கிற 18 வயசு 16 வயசு பசங்களுக்கெல்லாம் தெரியாது, அவர்களை ஏமாற்றுகிறார். இன்னொரு விஷயம், திருச்சியில இருக்கிற அரிசி கொள்முதலுக்கெல்லாம் குடோன்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அரிசியில வந்து அந்த என்ன செஞ்ச அங்க இருக்கிற விவசாயிகள், டெல்டா பிரிவு, அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கிசான் சம்மான் நிதி, யாரு? மத்திய அரசு திட்டம். இது பாஜக அரசு பேசுறாரு அவரு, மத்திய அரசு அட்டாக் பண்ணி, இது கூட புரிதல் இல்லையா அங்க இருக்கிற அவங்களுக்கு போயில? அதுவும் தாண்டி இன்று காவேரி கூட்டு குடிநீர், அந்த காவேரி பகுதியை பகுத்து கொடுக்குற நீரை பகுத்து கொடுக்குற ஆணையத்தை நிறுவியது தமிழகத்தை பாஜக அரசு தாங்கிறத மறந்து படுத்து தூங்குறாரா? அந்த பேசிக் அறிவு கூட இல்லையா? அதனால இன்னைக்கு கர்நாடகா அந்த மழை காலத்துல கரெக்டா தண்ணி எடுக்கல, தண்ணி திறந்து விடலைனாக்க ஒவ்வொரு மாசத்துக்கும் இவ்வளவு திறந்து விடணும்னு சொல்லி அதிமுக ஆட்சியின் போது பாஜக அரசு செஞ்சு கொடுத்தது. இதை மறந்துட்டாரா? இது செய்யலையா? அந்த விவசாயிகளுக்கு ட்ரோன்கள் மானியத்துல கொடுக்கப்படுது, உரங்கள் மானியத்துல கொடுக்கப்படுது, டிராக்டர் மானியத்துல கொடுக்கப்படுது, காப்பீட்டு தொகை கொடுக்கப்படுகிறது. இதுக்கெல்லாம் கூட ஜிஎஸ்டி வரி குறைச்சிட்டாங்க. அதை பத்தி பேசினாரா? 5% நெல்லுக்கு கொண்டு வந்திருக்காங்க, பேசினாரா அவரு? ஏன் பாஜக அரசு செய்யலையாமா அந்த திருச்சி டெல்டா மக்களுக்கு? பதில் சொல்வாரா? அடுத்தது அரியலூருக்கு வரும். ஏன்னா அவர் I think பெரம்பலூர்ல பேசுற நேரம் ஆயிடுச்சுன்னு அரியலூர் வராரு. அரியலூர் வரச்சு என்ன சொல்றாரு? முந்திரி அங்க தொழிற்சாலை ஜாஸ்தி, முந்திரி வளர்ச்சி ஜாஸ்தி, உங்களுக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்கிறாரு. இவர் எந்த அளவுக்கு ஹோம்ஒர்க் பண்ணிருக்காரு, அவங்க கூட இருந்தவங்க என்ன ஹோம்ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க, பாஜக அரசு என்ன செய்யறது கூட தெரியாம வந்து ஒரு பிரச்சாரம் பண்றாங்கன்னா இது எவ அவலம். இதுல தான் தான் முதலமைச்சராக வேண்டும் மக்கள் விரும்புகிறார்கள் சொல்றாங்க. எந்த மக்கள் விரும்புறாங்க? இப்ப நம்ம இவ்வளவு சொன்னோமே, இதெல்லாம் முதல்ல தெரியாதவர் எப்படி ஒரு நிர்வாகத்துக்கு வருவாரு? அடுத்தது நான் இப்ப பெரம்பலூருக்கு முந்திரியை பத்தி சொல்ல வரேன். முந்திரியோடைய புவிசார் குறியீடுன்னு இருக்கு. அந்த குறியீடை கொடுத்தது பாஜக அரசு. போன வருஷம் 2025 தமிழக பாஜக மாநில தலைவர் இருக்கும்போது இதை எடுத்து சென்று அவர்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த புவிசார் குறியீடுனால என்ன லாபம்? முக்கியமா அவன் உண்முகத்தன்மைங்கிறது உறுதி செய்யும். டூப்ளிகேஷன், அதாவது பொய் சொல்லி முந்திரி மாதிரியே செஞ்சு கலப்படலாம், அது தவிர்க்கப்படுகிறது. இன்னொன்னு, அவர்களுக்கு வியாபார ரீதியாக பலம் பெறுகிறார்கள். இந்த குறியீடு இருந்தால் இதை நிர்ணயிக்கிற அந்த எம்எஸ்பி அந்த ரேட்டு, அந்த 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 ரேட்டுங்கிறது ஹையர் அளவில், அதிக அளவில் வைக்கப்படும். அந்த அளவுக்கு தான் வந்து வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள், வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்வதற்கான நிகர லாபங்கிறது அதிகமாகும். அதையும் தாண்டி புதிய குவிசார் பொடி இந்த ஒரு மட்டுக்குள்ள 61 பொருட்களுக்கு தமிழகத்துக்கு மட்டும் இந்த பாஜக அரசு கொடுத்துருக்க. பட்டுப்புடவை, சுங்கடி சேலை, வரிசையை அடுக்கிட்டே போகலாம். அந்த வந்து சொல்ற பாருங்க, இந்த காஞ்சிபுரத்துல இருக்க பட்டுப்புடவை சொன்னோம், சுங்கடி சேலை சொன்னோம். அதுக்கு இந்த ஏரியால வந்து இந்த முந்திரி, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னாக்க ஒரு நிமிஷம் இருங்க நான் சொல்றேன், நிறைய எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த புவிசார் குடியிருப்புனால பலன் பற்றது யாரு? அந்த தொழில ஈடுபடுகிற தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள். இதை மறுப்பாரா இதை பத்தி பேசினாரா? ஏன்னா அது பாஜக அரசு மத்திய அரசு தான் செஞ்சிருக்கு, அதை பத்தி பேசல. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஹைட்ரோ கார்பன் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் தோன்றதுனால மத்திய அரசு வந்ததுனால எவ்வளவு நமக்கு வந்து எரிவாயுங்கிறது வளர்ச்சிங்கிறது அந்த துறைங்கிறது எனர்ஜி செக்டார்ல எவ்வளவு முன்னேறி இருக்கும், ஏன் அதை பேசல? அதனால அதை பத்தி ஏதாவது மக்கள் வந்து குறை சொல்லல, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பத்தி பேசலையா? அதை செஞ்சு மத்திய அரசு. இந்த மாதிரி ஊட்டச்சத்து நான் சொன்ன போஷன் அபியான், அதனுடைய செகண்ட் லெவல் அடுத்த கட்டம், அதை இங்கே உறுதி செஞ்சு இப்ப செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் திட்டம். அதுக்கப்புறம் சிமெண்ட் ஃபேக்டரி, சிமெண்ட்டுங்கிறது இன்னைக்கு ஆதாரமான ஒரு கட்டிடக்கலையில இருக்க ஒரு பகுதியா இருக்கு. அதுல எத்தனை தொழிற்சாலைகள் வந்து திறந்திருக்காங்க, எத்தனை தொழிலாளருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை மறுப்பாரா யாரு? விஜய்? இது மத்திய அரசு செய்யலையா? மத்திய அரசு என்ன செஞ்சு போற போக்குல வாய் விட்டு அடிச்சுட்டு போவாங்களே, அந்த மாதிரி அடிச்சுட்டு போயிருக்காரு. இதெல்லாம் அவருக்கு கண்ணுல தெரியலையா? இன்னொன்னு சொல்றோம், இன்னைக்கு அரியலூர் மாவட்டம் மிகவும் பின்தங்கிய மாவட்டத்தை இருந்ததுல இன்னைக்கு அந்த இடத்துக்கு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க தெரியல. நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம், இப்ப சமீபத்துல கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அந்த கோவிலுக்கு தரிசனம் செய்ய வந்தார். அது வந்து அங்க இருக்கு, நான் போயிருந்தேன். அப்ப கண்கூடாக பார்த்தேன், அங்க இருக்கிற விவசாயிகள் கூறிய விவசாயத்துல ஈடுபட்ட பெண்களும் பாதியிலேயே வயல்வெளியில வேலையை விட்டுட்டு ஓடி வந்து நிக்கிறாங்க. என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? நாங்க இன்னைக்கு எங்க ஒன்றியம் ஒரு ஒன்றியம் இது, இந்த ஒன்றியத்துக்கு எந்த பிரதமரும் வந்ததில்லை, சுதந்திரம் அடைஞ்சு இல்ல குடியரசாகி இன்னைக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்காங்க பிரதமரா, நாங்க பார்க்க ஓடி வந்திருக்கோம் சொல்லி கூட்டமான கூட்டம். இது வந்து அங்க இருக்கிற தொல்புரட்சி சுற்றுலாத்துறை இதெல்லாம் மேம்பட்டு அடையலையா அவருடைய வரவுனால? இது ஏன் பத்தி வந்து பாஜக பாசிச அரசு சொன்னாரு, இதை பத்தி ஏன் விஜய் பேசல சொல்லுவாரா? அங்க இருக்க மக்கள் இன்னைக்கு என்னன்னாக்க, அதே இடத்துல தொல் திருமாவளவன் அவர்கள் கார்ல வந்து இறங்குறாரு அந்த நிகழ்வுக்கு. அவரை யாருமே பாக்குறதுக்கு ஆர்வம் காட்டல. ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமருடைய ஊர்தி வாகனங்கள் வெளியில போகிற வரைக்கும் கையை ஆட்டுறாங்க, பிரதமரை பார்த்து கூட்டு சொல்றாங்க, கோ பேக் மோடி, மோடியே திரும்பி போ அப்படின்னு சொன்ன திமுக ஆட்சி புரிகிற இந்த இடத்துல திரு நரேந்திர மோடி அவர்களை வாங்க வாங்க welcome மோடின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஐயாவுக்கு வணக்கம், ஐயா வணக்கம், எம்பி போறாங்க, போலீஸ் வந்து கட்டுப்படுத்துது. அந்த அளவுக்கு எழுச்சி வந்தது. இது வந்து எந்த பிரதமராக வந்திருக்காரா? காங்கிரஸ் யூபிஏல பிரதமர் யாராவது இருந்தாங்களா? இன்னைக்கு ஒரு ஒன்றியத்துக்கு, தமிழகத்தில் இருக்கிற ஒன்றியத்துக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து அந்த மக்களுக்கு நேரில் வந்து சந்தித்து சென்றிருக்கிறாங்க. பெரிய விஷயம் இல்லையா? இது ஏன் பேசல? அது துரோகம் பண்ணதா மத்திய அரசு? ஏன் பேசல விஜய் அவர்கள்? தெரியுமில்ல? இல்ல அவர் வந்து ஒருவேளை இதெல்லாம் பாக்குறது இல்லையா? இந்த இதெல்லாம் என்ன நடக்குது உலக நடப்ப தெரியுது இல்லையா? இல்லை என்ன நடக்கிறது தெரியாம வந்து இல்ல வேணும்ட்டு பேசாம இருந்தாலும் வன்மையோட இதெல்லாம் வந்து மக்களுக்கு செய்த துரோகமாக நம்ம பேசுறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க மல்லிகைப்பூ நகருக்கு மல்லிகைப்பூ பூ இருக்கு இல்லையா, அதுக்கு புவிசார் குறியீடு, மாமல்லபுரத்துல இருக்கிற சிற்பங்கள், பஞ்சாமிர்தம், பழனி பஞ்சாமிர்தம், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திண்டுக்கல் பூட்டு, ஈரோடு மஞ்சள், சேலம் மாம்பழம், அதுக்கப்புறம் காரைக்குடியில் கண்டாங்கி சேலை, ஆரணி பட்டு சேலை, அப்புறம் மக்ரூன் தூத்துக்குடியில, அப்புறம் பத்தமடை பாய் திருநெல்வேலி, செட்டிநாடுல அரண்மனைகளுக்கு, அப்புறம் தென்னை மரங்களுக்கு, கோரப்பட்டு, கிரைண்டர், தேயிலை, அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படியாக 69 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்தது இந்த பாஜக அரசு. அதுல நான் குறிப்பிட்டது முந்திரியும் வருது. இது ஏன் பேசுற, இதை மறைச்சு என்ன பேசுற? இதுல இருந்து எப்படின்னாக்க, அதாவது இவர் வந்து திமுகவுடைய பி டீம்ங்கிறது நல்லா ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஒன்லி அட்டாக் நாம் கேவாஸ் திமுக சொல்லிட்டு போறது. அது திமுக வந்து அங்க வந்து பிற்பற்றப்பட்ட மாவட்டமாக இருந்து அந்த பகுதியிலிருந்து திரு ராஜா அவர்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவர் என்ன திட்டத்தை கொண்டு வந்தாரு, என்ன திட்டத்தை கொண்டு வந்தாரு, அதெல்லாம் பத்தி அவரை பத்தி ராஜா அவர்ங்கிற வார்த்தை, அந்த பேர் இருக்க அந்த வார்த்தையே வெளியில வரல. அப்படின்னா இவர் திமுக பி டீம் தானே, அதே தானே பேசுறாரு. அப்ப திமுக என்ன செஞ்சு எப்படியா இருக்கிற, மத்திய அரசு எப்படி சொல்லுவாரு? மத்திய அரசு இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு இல்லையா? அதனால அவர் சொல்வது முற்றிலும் பொய்ங்கிறத நம்ம பதிவு செய்கிறோம். புவிசார் குடியிருப்பு இந்த முந்திரி விளைச்சல் செய்யறாங்க அந்த விவசாயிகளுக்கு கொடுத்தது பெரிய பெரிய வரப்பிரசாதம். அது என்னன்னு கூட அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், வரி ஏய்ப்பு செய்வதற்கு. அதனால இது முற்றிலும் மறுக்கப்படுகிறது. இதை வன்மையா கண்டிக்கிறோம். அந்த மாவட்டத்தில் எல்லா அந்த அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தான் மத்திய அரசு திட்டங்கள் எல்லாமே போயிருக்கு. அதாவது பிற்படுத்தப்பட்டவருக்கான கல்வி உதவித்தொகை அங்க இருக்கிற மக்களுக்கு செயலாக்க இல்லையா? யார் செயலாக்க சொல்றோம்? தமிழ்நாடு. இது மத்திய அரசு அந்த மக்களுக்கு செய்யலையா? பதில் சொல்லுவாரா? கேட்கிறோம். கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து ரெண்டாவது கட்டம் பாயிண்ட் இருக்கு சொல்றோமே. அதே மாதிரி முக்கியமா இந்த இன்சூரன்ஸ், இந்த வரி, இந்த ஜிஎஸ்டி வரியில மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கு கூட்டு வரியே இல்லை, ரத்து பண்ணியிருக்காங்க. அந்த மக்களுக்கு பொருந்தல, பிரைவேட் இன்சூரன்ஸ் எடுத்தா கூட பொருந்தும். ஆயுஷ்மான் பாரத் அங்க இருக்கிற மக்களுக்கு செஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி அந்த ஐஜேகே அதனுடைய தலைவராக இந்த பாரிவேந்தர் இருந்தாரு. அவர் எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்தார். என்டிஏவோட அங்கம் தானே இருக்காரு அவரு. எவ்வளவு ஹாஸ்பிட்டல் அந்த கல்வித்தொகையெல்லாம் பண்ணியிருக்காரு. அது மறுப்பாரா? ஏன் விஜய் அதை பத்தி எல்லாம் பேசல? ஏன் பொய் சொல்லிட்டு போறாரு? அதனால இவரது பொய் உரையை வெட்ட வெளிச்சமா இப்ப போட்டு காட்டியிருக்கோங்கிறது மக்களுக்கு தெரிய வரும்னு தான் எங்களுடைய கருத்து.
நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம்.